Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு மிளகுனா எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கீங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கறியிடாமல் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து இதை நம்ம பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை ரெசிபிக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் கிள்ளி வச்ச மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா பொன்னிறமானதும் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம தக்காளி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. அதே போல் அதிகமான ஸ்பைசஸ் எதுவும் சேர்க்காம ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். காளான் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. மேலே மெல்லிசாக ஸ்கின் மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் காளானை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. காளான் கொஞ்சம் வேக ஆரம்பிக்கிறப்பயே அதிலேருந்தே தண்ணி வர ஆரம்பிக்குங்க. அதுவே போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ காளான் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுட்ரை சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். நாம் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதே மெத்தடில் நம்ம மஷ்ரூம்க்கு பதிலாக சிக்கன் கூட சேர்த்து ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.